உங்கள் அனைவருக்கும் வணக்கம். பேசுவது கார்த்திக். எழுத்தாளர் திரு செல்வேந்திரன் அவர்களுடைய வாசிப்பது எப்படி புத்தகத்தை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த காணொலியில அடுத்த கட்டுரையை பத்தி நம்ம பேச போறோம். இதுக்கு முன்னாடி ஒரு ஆறு கட்டுரைகளை ஆறு காணொலிகளாக பேசியிருக்கிறோம். அந்த ஆறு கட்டுரைகளையுமே நூலாசிரியர் ஏதாவது ஒரு கேள்வியை முன்வைத்தே அந்த கட்டுரையை தொடங்கி இருப்பார். ஆனா இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய இந்த கட்டுரையில நூலாசிரியர் ஏதாவது ஒரு புத்தகம் படிக்காத ஒரு நபர் என்ன ஒரு சாக்கு போக்குத்தனத்தை சொல்வாங்களோ அந்த சாக்கு போக்குத்தனத்தை பதிலாக முன்வைத்து ஒரு கட்டுரையை எழுதியிருக்கிறாரு அப்படின்றது எனக்கு அந்த தலைப்பை படிச்சோன்னே தெரிஞ்சிருச்சு. என்ன தலைப்பு அப்படின்னா, நான் வீடியோ பார்க்கிறேன் சார், அது போதாதா அப்படிங்கிற மாதிரி ஒரு தலைப்பை வச்சு அவர் அந்த கட்டுரையை எழுதியிருக்கிறாரு. நூலாசிரியர் மாணவர்கள்கிட்டையும் சரி பொது மக்கள்கிட்டையும் சரி சகஜமாக பழகக்கூடியவர், பன்முக மனிதர்களோடு உரையாடக்கூடியவர் அப்படின்றது நம்ம ஒவ்வொரு கட்டுரைகளையும் பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த கட்டுரைகள்ல அவர் அப்படி ஒரு நபரை சந்திச்சு அந்த நபர் அவர்கிட்ட பகிர்ந்த சில விஷயங்களை அவர் அங்க தொகுத்து இருக்காரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, நூலாசிரியர் நான் தான் அப்படின்னா இன்னொருத்தர் என்கிட்ட சொல்றாரு, சார் நீங்க என்ன என்ன வேணா சொல்லுங்க சார், நான் புத்தகம் படிக்கிறது இல்லை சார், ஆனா நான் வீடியோ பாக்குறேன் சார் அப்படின்னு சொல்றாங்க. அவரு இவர் ஒரு ஒரு விஷயத்தையும் அந்த நூலாசிரியர்கிட்ட சொல்லும் போது அவர் அப்படியே அடுத்தடுத்து அவர் கிராஸ் கொஸ்டின் பண்றாரு. என்னன்னு பாருங்க, சார் என்னை என்ன வேணும்னாலும் சொல்லுங்க, எனக்கு வாசிக்க மட்டும் வராது சார். உடனே இவர் கேட்கிறாரு, ஏன் கண் பார்வை சரியில்லையா? உடனே அது என்னமோ தெரியல சார், எனக்கு இந்த புக்கு அப்படிங்கிறது எனக்கான மீடியம்னு தோணல அப்படின்னு சொல்றவங்கிட்ட உடனே இவர், ஏன் எழுத்தறிவு இல்லையா? நான் சார் நான் வாசிக்கிறது தான் இல்லையே தவிர நிறைய வீடியோஸ் பார்ப்பேன் சார், ஆடியோ புக்ஸ் எல்லாம் கேட்பேன் சார் அப்படின்னு சில பேர் அவர்கிட்ட சொல்லியிருக்காங்க. அப்படி ஒருத்தர் சொல்லும் போது இவர் கேட்டிருக்காரு, சரி நீங்க சமீபத்துல கேட்ட ஒரு ஆடியோ புக்கை பத்தி ஒரு பத்து நிமிஷம் பேசுங்க, அந்த ஆடியோ புக்கு சொல்ல வரக்கூடிய மைய கருத்து என்ன அப்படின்னு கேட்ட உடனே அப்படி சொன்ன நபர் வந்து உடனே தெரிச்சு லைக் அந்த டே அந்த இடத்தை விட்டு மழுப்பிட்டு கிளம்புற மாதிரியான சினாரியோஸ இங்க தொகுத்து கொடுத்திருக்காரு. அதோட வீடியோ மட்டும் பார்த்தா ஒரு புத்தகம் படித்த அனுபவம் கிடைத்துடுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா, அந்த கேள்விக்கும் நூலாசிரியர் பதில் சொல்லியிருக்கிறார். பாருங்க, ஆடியோக்களும் வீடியோக்களும் பார்வை திறனற்றவர்களுக்கும் வாசிக்க முடியாத முதியோர்களுக்கும் படிப்பறிவில்லாதவர்களுக்கும் அது தேவையானது, அவர்களுக்காக அது உருவாக்கப்பட்டது. அதே போல பணி நெருக்கடியாக இருக்க இருப்பவர்கள் கூட அதை பயன்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி இவர் வகைப்படுத்திருக்கிறாரு. ஆனா எல்லாம் சரியாக இருந்து அறிவு தேட்டம் இருக்கக்கூடிய நம்ம புத்தகத்தை எடுத்து வாசித்து அதன் விடயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. நம்ம போய் அந்த ஆடியோ புக்ஸையும் வீடியோஸையும் பார்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை அப்படின்றாரு. அதோட இவரும் இவருடைய நண்பரும் ஒரு ஜோக்குக்காண்டி அது வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இவரும் இவருடைய நண்பரும் வீடியோக்களை பார்த்தும் ஆடியோ புத்தகங்களை கேட்டும் அறிஞரான ஒரு நபரை பத்து வருஷமா தேடிக்கிட்டு இருக்கிறதா இவரு சொல்லியிருக்காரு. அடுத்து இந்த வீடியோல பார்க்கக்கூடிய தகவல் இருக்கு இல்லையா, அது எல்லாமே நம்முடைய மூளையில ஸ்டோர் ஆகக்கூடிய அந்த கெப்பாசிட்டி அப்படிங்கிறது ரொம்ப கம்மி. அதனுடைய வீரியம் அது எவ்வளவு தூரம் வந்து நிலைத்திருக்கும் அப்படின்னு கேட்டோம்னா இல்ல, அது உடனே மறந்து போகக்கூடிய ஒரு ஸ்டேஜ்ல தான் அந்த வீடியோ அந்த லேர்னிங் அப்படிங்கிறது பாக்குறது அப்படின்றது இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா சில வீடியோக்கள் மூலமா நம்முடைய திறன்களை மேம்படுத்திக்க முடியும் அப்படின்றதையும் அவர் சொல்றாரு. திறன் வேற, வாசிப்பு வேற, இதை புரிஞ்சுக்கணும். ஓகேவா? கடைசியா அவர் இன்னொரு பிரச்சனை என்ன சொல்றாரு, வீடியோ பாக்குறது, வீடியோ பாக்குறேனே, நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிறேனே, இதன் மூலமாக ஒரு பிரச்சனை என்ன இருக்குன்னா நம்முடைய கற்பனை திறனை குறைக்க வல்லது. இப்ப நிறைய இடத்துல நிறைய ரீல்ஸ்லயும் சரி, நிறைய யூடியூப்களையும் சரி, நிறைய தளங்களையும் சரி, பொன்னியின் செல்வன் கதையை வச்சு இந்த வந்தியத்தேவன் கேரக்டரை வச்சு நீங்க படிக்கும் போது ஒரு மாதிரி இருக்கும், லைக் அதை பார்க்கும்போது அது நடிகர் கார்த்தியாக இருக்கக்கூடும் அப்படிங்கிற மாதிரியான நிறைய மேற்கோள்கள், நிறைய எடுத்துக்காட்டுகள் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. எனக்கும் இந்த புத்தகத்தை வாசிச்சதுக்கு அப்புறம் தான் தோணுது, அப்ப பேசின எல்லோருமே இந்த புத்தகத்தை படித்திருக்கிறார்கள், இந்த புத்தகத்தை வாசித்திருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேரானந்தம் மனசுல வந்துச்சு. நானும் இதை இந்த இடத்துல சொல்ல முற்படுறேன். இப்ப பொன்னியின் செல்வன் இல்ல ஏதோ ஒரு வரலாற்று புனைவு கதையாக இருக்கட்டும் சரி, வரலாற்று கதைகளாக இருக்கட்டும் சரி, இலக்கிய கதைகளாக இருக்கட்டும் சரி, நம்ம ஒரு விஷயத்தை சொல்லும் போது நாம் அதை படிக்கும் போது அந்த இடத்தில் அந்த ஒரு கதாபாத்திரத்தை நம்ம கற்பனை பண்ணி பார்க்கக்கூடிய அந்த திறன் அப்படிங்கிறது வேறமாக வேற மாதிரியாக இருக்கும். ஏன் அந்த இடத்துல அது நானா கூட இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியாக இருக்கும். அந்த இடத்துல இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள், ஏரிகள், குளங்கள், அந்த காட்சிகள், அந்த மனைகள், அந்த அரண்மனைகள், இந்த மாதிரியான இடங்கள் எல்லாமே வந்து நான் வாசிக்கும் போது என்னுடைய கற்பனை திறனை பெருக்கிக் கொண்டு யாருமே சிந்திக்காத ஒரு திசையில என்னால சிந்திக்க முடியும். அது அந்தரமாக அந்த அந்தரங்கமானதாகவும் இருக்கும். அது எல்லாருக்கும் தனிப்பட்ட ஒரு சிந்தனை, தனிப்பட்ட ஒரு கற்பனை திறன் அப்படிங்கிறது பெருக்கிக் கொண்டே போகும் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் சொல்ல போனா திரைகள் தொழில்நுட்பத்தால் இந்த நம்முடைய கற்பனை திறன் அப்படிங்கிற சில விஷயத்தை ரொம்ப குறைச்சு இதுதான் அப்படிங்கிற மாதிரி காட்டிட்டு போயிருது. அப்ப நம்ம எத்தனை முறை அந்த இலக்கியத்தையும் அந்த நாவலையும் அந்த கதைகளையும் படித்தால் கூட அது இப்படித்தான் இருக்கக்கூடும், நடிகர் கார்த்தியாகத்தான் இருக்கக்கூடும் வந்தியத்தேவன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை இந்த வீடியோக்கள், இந்த காட்சிகள் அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொடுத்துடும். அதனால்தான் வாசிக்க வேண்டும் அப்படிங்கிறத இந்த நூல் முன்னெடுத்து வைக்குது. அடுத்த கட்டுரைகள்ல நம்ம இன்னும் சிறப்பா நிறைய விஷயங்களை விவாதிப்போம், தொடர்ந்து பேசுவோம். இணைஞ்சிருங்க. நன்றி. வாழ்க தமிழ்.